இன்னைக்கு நம்ம வந்த வினையையும் இனி வருகின்ற வினையையும் தீர்க்கும் கந்தர் அலங்கார பாடல், கவலை போக்கும் கந்தசஷ்டி ஸ்லோகம், சூரசம்ஹாரம் திருக்கல்யாணம் இந்த 2 நாட்களும் சொல்லி பாருங்கள். உங்க தலையெழுத்தை மாற்றுவான் கந்தன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அக்டோபர் 27 சூரசம்ஹாரமும் அக்டோபர் 28 திருக்கல்யாணமும் நடைபெற இருக்கின்றது. இந்த 2 நாட்களும் நீங்க இந்த முருகனின் கந்தர் அலங்கார பாடலையும் கந்தசஷ்டி ஸ்லோகத்தையும் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கின்ற கஷ்டமும் சரி, இனிமேல் வரப்போகின்ற கஷ்டமும் சரி, அனைத்துமே காணாமல் போகச் செய்வார் கந்த பெருமான். ஒரு அற்புதமான 2 பாடல்கள். உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எவ்வளவோ இருக்கலாம். அதே போல எவ்வளவோ விஷயங்கள் நீங்க நடக்கணும்னு எதிர்பார்த்திருப்பீங்க, எதுவுமே நடக்காமல் இருக்கலாம். அது எல்லாவற்றுக்கும் தீர்வினை கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த பாடல்களை எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அத்தனை விரைவாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் கொடுப்பார். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.